thirupor Kandasamy கோயிலில் காணிக்கை செலுத்த முயன்றபோது உண்டியலில் ஐபோனை பக்தர் ஒருவர் தவறவிட்டார். உண்டியலில் விழுந்தது கடவுளுக்குத்தான் சொந்தம் என கோயில் நிர்வாகம் கூறுவதால் திக்கற்று நிற்கிறார் அந்த பக்தர்.
vanakkamda mapla. தேனியிலேருந்து ஒருத்தவர் கோயிலுக்கு போயிருக்காருயா. பாவம், கோயிலில் போய் விழுந்து விழுந்து சாமி கும்பிட்டுருக்காரு. என்கிட்ட சேப்பில் இருந்த I phone வந்து உண்டியலுக்குள்ளே விழுந்துருச்சு. சரி, அதை போய் நிர்வாகிகிட்ட போய் சொல்லியிருக்காரு, ஐயா இந்த மாதிரி உண்டியல் கீழே விழுந்துரு, உள்ள உண்டியல் உள்ளே விழுந்துருச்சு, கொஞ்சம் எடுத்து கொடுங்கய்யா, அதில் முக்கியமான விஷயம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. ஏன் அவர் நிர்வாகி என்ன பண்ணியிருக்காப்புலன்னா, அந்த உண்டியலில் விழுகிற பொருள் பூராமே வந்து கோயிலுக்கு சொந்தம்ட்டார். தெரியாமல் செய்த தவறை வந்து திருத்துங்க. கோயில் நிர்வாகி வந்து தெரியாமல் செஞ்சுருக்காங்க. அதை வந்து போனை எடுத்து கொடுத்து உங்களுக்கு நல்ல பேர் வாங்க பாருங்கள். இது மாதிரி ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாப்புல, சரி அந்த போனை எடுத்து கொடுத்தோம், பாவம் அப்புறாணி ஆளாக இருக்காப்புலன்னு சொல்லி அந்த நிர்வாகி எடுத்து கொடுக்குறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.